வாடா இங்க. தாய், என்னுடைய மகள் உரைத்தபடி சுயவரத்திற்கு ஏற்பாடு செய்து விட்டீர்களா?
எல்லா நாட்டுக்கும் போயிட்டேன், எல்லா நாட்டுக்கும் மன்னருக்கும் கொடுத்துட்டேன். ஒவ்வொருத்தரா வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. வந்தவங்களுக்கு உபசரிப்பு கொடுத்து உட்கார வச்சிருக்கிறேன்.
அவனை 56 தேச மன்னர்களுக்கும் அழைப்பு கொடுத்து விட்டீர்கள்.
மொத்த பேரும் கொடுத்தாச்சுங்க. ஜனம் வந்துக்கிட்டே எல்லா நாட்டு இளவரசரும் வராங்க.
அப்படியா?
அவர் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க பாரு.
வெட்டி நடுபோட்டு வீர திரைப்பட்டு சுற்றி வரும் பவர தூள் தூளாக்கும் சீர்பெறும் செம்மலே செம்மலரே. அயோத்தி வனகர ஆளக்கூடிய ஹரிச்சந்திர பூபதி வணக்கம்.
நீ என்னென்ன நலமோடு வாழ்க வாழ்க வாழ்க.
ஆமா, எதற்காக அழைத்தீர்கள்? சுயவரமா?
எதற்காக உங்களுக்கு அழைப்பு கொடுத்தேன் தெரியுமா?
எதற்காக?
என்னுடைய மகளோ தக்க வயதம் இருக்கிறார். அண்ணவளுக்கு நல்ல ஒரு மாப்பிள்ளையை பார்த்து மணமுடிக்க வேண்டும் என்று ஆசை. அதனால் அவனை 56 தேச மன்னர்களுக்கும் அழைப்பு கொடுத்தேன். ஆனால் இந்த சுயவரத்தின் நிபந்தனை என்ன தெரியுமா?
என்ன நிபந்தனை?
அதாவது 7 குதிரைகள் பூட்டிய ரதம். அந்த ரதத்தை யார் செலுத்துகிறார்களோ அவர்களுக்குத்தான் என்னுடைய மகள் சந்திரமதியை திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆமா,
ஆனால் எத்தனையோ மன்னர்கள் வந்தார்கள், ஒருவர் கூட அந்த ரதத்தை செலுத்த முடியவில்லை. அவர்கள் தோற்று போய்விட்டார்கள். ஆனால் இப்போது நீங்கள் தான் இருக்கிறீர்கள்.
அப்படியா
அதனால் அதை பார்த்தாயா, 7 குதிரைகள் பூட்டிய அந்த ரதத்தை நீங்கள் செலுத்தி விட்டீர்களே, ஆனால் நிச்சயமாக என்னுடைய மகளுக்கு ஏற்ற மணாளன் நீங்கள் தான்.
அப்படியா அப்படியா?
ஆமா,
அண்ணா, இந்த குதிரை அது இந்த ரதத்தை எந்த ஒரு வீரர்களாலும் செலுத்தவே முடியாது.
ஏன் செலுத்த முடியாது?
7 குதிரையை பூட்டிய நடு மத்தியில் இருக்கக்கூடிய குதிரைக்கு கடிவாளம் இல்லை.
சபாஷ் சபாஷ் ஐயா.
பார்த்தாயா? டேய், அனைத்து மன்னர்கள் வந்தார்கள், அனைவரும் ஒருவர் கூட.
எத்தனை நாட்டு இளவரசர் இதை வந்து கண்டுபிடிக்க முடியல, எல்லாம் தோத்து போயிட்டாங்க.
ஆமாண்டா. டேய் பார்த்தாயா, இந்த நுணுக்கத்தை கண்டுபிடித்த இவர்தான் என்னுடைய மகளுக்கு மணாளன்.
ஏற்ற மணாளன்.
அதனால் நீ சென்று என்னுடைய மகளை அழைத்துக் கொண்டு வாடா, சீக்கிரம்.
என்ன ஒரு அநியாயம்!
என்ன பொண்ணுக்கு மூஞ்சி சரியில்லையா? என்ன குழந்தை?
மகளே சந்திரமதி, இதை பார்த்தாயா, நீ சுயவரம் வைக்க சொன்னாய், சுயவரம் வைத்தோம்.
அப்பா
அந்த சுயவரத்திலே வெற்றி யார் தெரியுமா?
யார்?
அதை பார்த்தாயா, அயோத்தி ஆண்டு வருகின்ற இந்த அரிச்சந்திரன். ஆமாம், அதனால் அவரே திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
ஆகட்டும்.
ஆகட்டும்.
டேய் சீக்கிரமாகட்டும்.
மன்னா, இது என்ன அநியாயம்? நல்ல மனம் என்று நம்பி வந்தோர்க்கெல்லாம் நியாயமிதா எண்ணி பார்.
ஒண்ணு புரியல, தெரியல, ஒண்ணுமே புரியலையே,
என்னடா
நல்ல மனம் என்று நம்பி வந்தோர்க்கெல்லாம் நியாயமிதா எண்ணி பாரோ. நியாயம் கொண்டிட உபாயம் பலர் வந்து, நியாயம் கொண்டிட உபாயம் பலர் வந்து நிந்திர செய்வது இது என்ன நியாயம்? நல்ல மனம் என்று நம்பி வந்தோர்க்கெல்லாம் நியாயமிதா எண்ணி பாரோ. மன்னர் மன்னர் எல்லாம் இருக்கே, மங்கை இவள் கழுத்தில் மாங்கல்யம் சொல்லிக்கே. மன்னர் மன்னர் எல்லாம் இருக்கே, மங்கை இவள் கழுத்தில் மாங்கல்யம் ஜொலிக்க. சொந்த உந்தன் எண்ணம் நிறைக்க, சொந்த உந்தன் எண்ணம் நிறைக்க, வாதிக்கு தனித்தனிய வாது எவ்வாறு?
ஒண்ணும் புரியல.
மன்னா, இது என்ன அநியாயம்? இது என்ன அக்கிரமம்? இதற்கு ஒரு சுயவரம், ஒரு போட்டி. அத்தனை நாட்டு மன்னர்களும் அவமானப்பட்டு அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். யாருக்கோ ஒரு திருமணமாகி ஒரு பெண்ணை யார் தலையில் கட்டுவதற்கு இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கின்றீர்கள். அதை பார்த்தாயா? 100 கோடி சூரிய பிரகாசம் போல் தாலி ஜொலிக்கின்றதே. இந்த பெண்ணை என் தலையில் கட்டுவதற்கு இப்படி ஒரு முடிவெடுத்து விட்டீர்கள். திருமணமே எனக்கு
நில், அவசரப்பட வேண்டாம். அதாவது என்னுடைய மகளிர் கழுத்திலே பிரகாசமாக ஜொலிக்கிறது தாலி என்று உரைக்கிறாய்.
உண்மைதானே?
இதனுடைய விளக்கத்தை நான் கூறுகிறேன். அதாவது இதை பாருங்கள். என் மகளுடைய கழுத்திலே தாலி இருக்கிறது, நீ பாரு.
ஆமாங்க, சத்தியமா கிடையாது.
நீ பாரு.
ஏங்க நான் பாக்குறேன், கண்ணுக்கே தெரியலையே.
டேய், என்னுடைய கண்ணுக்கு தெரியலடா
ஆமா, ஒண்ணுமே புரியல, சொல்றது பொய்ன்னு தான் நினைக்கிறேன்.
இல்ல, என் கண்ணு அப்படி கரெக்டா சொல்லுங்க.
பொய். அது மட்டுமல்ல, தேவர் ஊமர் யாருக்குமே தெரியாது.
வேறு என்ன? உன்னுடைய கண்களுக்கு தெரியவில்லையா?
என்னுடைய கண்ணுக்கும் தெரியவில்லை,
உன்னுடைய கண்களுக்கும் தெரியவில்லையா?
என் கண்ணு கிட்ட போய் பாத்தீங்க, சத்தியமா தெரியல.
தேவர் மூவருக்கும் எவருக்குமே தெரியாது.
தெரியாது.
அப்படி என்ன இது? இந்த மகத்துவம் வாய்ந்த தாலி இது எப்படி?
அதாவது
இது என்னுடைய விளக்கம் என்ன?
யார் தொட்டு தாலி கட்டினார்களோ அவருடைய கணவனுடைய கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும்.
அப்படி என்ன, நான் தொட்டு தாலி கட்டினவனா?
ஆமா, அவர் விளக்கத்தை கூறுகிறேன் கேள்.
எப்படி? ஆகட்டும்.
ஹரிச்சந்திரா, அதாவது ஒரு நேரத்திலே உலகிற்கெல்லாம் இரவில் ஒளி கொடுக்கக்கூடிய சந்திரன், அதாவது அமாவாசை என்று ஓய்வு நாள் அன்று இந்த தேவலோகத்தை விட்டு பூலோகம் செல்கிறான். அப்படி பூலோகம் செல்வதற்காக பயணம் செய்கிற நேரத்தில் அவனுடைய அன்பு மனைவி, ஆசை மனைவி, அதாவது கடைசி மனைவி ரேவதியானவள், பூலோகம் செல்கிறீர்களா? அங்கு சென்றால் அங்கிருக்கும் மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து கொண்டு வாருங்கள், என்னுடைய கூந்தலிலே சூடுங்கள் என்று உரைத்தாள். அப்படி அவன் புறப்பட்டான். பூலோகம் புறப்பட்ட உடனே தடாகம் ஒன்று இருந்தது. அந்த தடாகத்தில் இறங்கி நீராடினான். நீராடிவிட்டு மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து தன்னுடைய மனைவி ரேவதியின் கூந்தலிலே சூடுவதற்கு ஓடோடி வந்து கூந்தலிலே சூடினான். அப்படி சூடிய உடனே ரேவதிக்கு ஆசை பிறந்து விட்டது. நீங்கள் மறுமுறையும் செல்ல வேண்டும், அங்குள்ள மலர்களை கொண்டு வர வேண்டும், என்னுடைய கூந்தலை சூட வேண்டும் என்று உரைத்தார். அந்த நேரத்திலேயே கும்ப மகரிஷி என்பவர் தவமிருந்து கண்விழித்து பார்த்த அந்த தடாகத்தை நீராடுவது வழக்கம். அப்படி இருக்கிற நேரத்தில் அவர் கண்விழித்து பார்த்தார். அந்த தடாகமானது கலங்கிய நிலையில் இருந்தது. அவருக்கு கோபம் ஏற்பட்டு விட்டது. கோபம் ஏற்பட்ட உடனே இன்று போக நாளை இந்த தடாகத்திலே யாராவது காலை வைத்தால் ஆணாக இருந்தால் பெண்ணாக போக கடவது, பெண்ணாக இருந்தால் ஆணாக போக கடவுது என்று சாபத்தை கொடுத்து விட்டார். அப்படி மறுபடியும் சென்று சந்திரன் அந்த தடாகத்தில் இறங்கினான். இறங்கிய உடனே ஆணாக இருந்த சந்திரன் பெண்ணாக மாறிவிட்டான்.
பிறகு
அப்பொழுது பார்த்தார் நாரதர், என்னடா இது, நமக்கு கலகம் கிடைக்கவில்லை. ஞானத்தை வந்து பார்த்தார். சந்திரனை சந்தித்தால் நிச்சயமாக நமக்கு கலகம் கிடைக்கும். சந்திரனை சந்தித்தார். என்ன குறை என்று கேட்டார். நடந்தது எடுத்துரைத்தான் சந்திரன். சரி, இந்த குறை அகல வேண்டுமையானால் நல்ல வழி இருக்கிறது. நீ என்ன செய்ய வேண்டும் என்றால், இப்பொழுது வைகுந்த வாசம் விளங்கக்கூடிய அந்த ஸ்ரீமன் நாராயண துதி செய்தால் நிச்சயமாக உன்னுடைய கவலை தீரும் என்று கூறினான். அப்படி கூறிவிட்டு உடனே சென்று பகவானை சந்தித்து, தாத்தா, அதாவது பூலோகத்துல ஒரு அதிசயத்தை கண்டேன்.
என்ன
என்னடா அதிசயம் கேட்க என்ன உரைத்தார் தெரியுமா?
சைலண்ட் சைலண்ட்.
அதாவது பட்ட மரத்தில பால் சொட்டோ சொட்டு என்று சொட்டுகிறது. அப்போது பகவான் கேட்கிறார், பட்ட மரத்தில் எப்படிடா பால் சொட்டோ சொட்டோன்னு சொட்டும்? இல்ல, நீ போய் சொல்ற. இல்ல தாத்தா, நான் பார்த்தேன். அப்படி என்றால் அதை நான் காண வேண்டும். அப்படி கொண்டு சென்று சந்திரனை காட்டிவிட்டு நாரதன் வந்துவிட பகவானுக்கும் பெண்ணாக மாறிய சந்திரனுக்கும் இருவருக்கும் காதல் ஏற்பட்டு விட்டது.
காதல் ஏற்பட்டது.
அப்படி காதல் ஏற்பட்ட உடனே கட்டி அணைந்தார்கள். ஒரு குழந்தை பிறந்து விட்டது.
மறுமுறையும் முன் அழுது கொண்டிருக்கிறான் சந்திரன். மறுமுறையும் நாரதன் வந்து, என்ன உன்னுடைய கவலை தீர்ந்து விட்டதா? எங்க சாமி தீர்ந்து விட்டது, என்னுடைய கவலை தீரவில்லை. சரி, அப்படி என்றால் எப்போதே நீ எங்க செல்வன் தெரியுமா? அந்த கைலங்கிரி ஆளக்கூடிய ஈசன், ஜெகதீசன், பரமேசன், கைலாசன் சொல்லக்கூடிய எனது தாத்தாவிடம் சென்றால் நிச்சயமாக உன்னுடைய குறை தீர்ந்துவிடும். ஏனென்றால் அவர் யார் எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வாரி வாரி கொடுக்கக்கூடிய கடவுள். அதனால் நீங்கள் அங்கு சென்று அவரை துதி செய்தால் நிச்சயமாக உன்னுடைய கவலை தீரும் என்று உரைத்தார். அப்படி துதி செய்கிற நேரத்தில் அங்கு சிவபெருமானிடம் சென்று, தாத்தா எதற்காக வந்த? தாத்தா உன்னை பார்த்து விட்டு போகலாம் என்று வந்தேன். ஆனால் ஒன்று, பூலோகத்தில் ஒரு அதிசயம் கண்டேன். என்னடா அதிசயம் கண்டாய்? தாத்தா, பூலோகத்திலே ஒரு வாழை மரத்தில் இரண்டு குளத்தல் இருக்கிறது. அது எப்படி ஒரு வாழை மரத்தில் இரண்டு குளம் தள்ள முடியும்? தாத்தா, அதை நான் பார்த்து விட்டு தான் வந்திருக்கிறேன். அப்படி என்றால் அந்த வாழை மரத்தை நான் பார்க்கணும். அப்படி அடுத்து சென்றான். அடுத்து சென்ற உடனே பெண்ணாக மாறி இருக்கின்ற சந்திரனிடம் சிவபெருமானை விட்டு விட்டு வந்து விட்டான். இருவருக்கும் காதல் பிறந்து விட்டது. உடனே அங்கு ஒரு குழந்தை பிறந்தது. இப்படி இரண்டு குழந்தைகள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாரதன் சென்றான். என்ன தாத்தா இது? அப்படின்னு நான் இப்போத போறேன், என்னுடைய பாட்டியோடு சொல்லிவிட்டு உங்களுடைய மானத்தை வாங்காம விட மாட்டேன்னு சொல்றான். அப்ப இருவரும் சேர்ந்து, சரி நாங்கள் செய்த தவறா இருக்கட்டும், இருந்தாலும் இந்த குழந்தைகளுக்கு பேர் சூட்ட வேண்டும் அப்படி என்று சொல்லி இரண்டு குழந்தைகளுக்கு பேர் சூட்டுகிறார்கள். அதாவது எப்படி தெரியுமா? அரிக்கும் சந்திரனுக்கும் பிறந்ததால் அந்த ஆண் குழந்தைக்கு அரிச்சந்திரன் என்று பெயர் சூட்டப்பட்டது. சந்திரனுக்கும் மதி அணிந்த ஈசனுக்கும் பிறந்ததால் அந்த பெண் குழந்தைக்கு சந்திரமதி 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 என்று பெயர் சூட்டினார்கள். உடனே அந்த சந்திரமதிக்கும் ஹரிச்சந்திரனுக்கும் இளமையிலேயே, அதாவது இளமை பருவத்தில், குழந்தை பருவத்திலேயே பாலிய திருமணம் முடித்து விட்டார்கள்.
சுவாமி, என்ன சுவாமி, ஒரு தாய்க்கு பிறந்தவர் ஒரே தாய் பெற்றெடுத்திருக்கிறார்கள் எங்களை.
ஆமா,
நாங்கள் அண்ணன் தங்கை முறையத்தாக ஆக வேண்டும்.
தாய் வருவோம் நாய் வருவோம்னு சொல்லுவாங்க,
மாமன் மைத்துனருக்கு பிறந்ததினால் முறையாகிறது.
முறையாகிறது. ஆமாம், அப்படியே பாலிய திருமணம் முடித்து வைத்தார்கள். இப்பொழுது புரிகிறதா?
சுவாமி, இந்த ரகசியம் தெரியாமல் ஐயா ஏதேதோ பேசிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள்.
அது மட்டும் இருக்கட்டும். அது மட்டுமல்ல, சந்திரன் பெண்ணாக மாறிவிட்டான் அல்லவா?
ஆமா,
ஓடோடி வந்து நாரதனிடம் முறையிடுகிறான். என்னவென்று? சுவாமி, நான் பெண்ணாக மாறிவிட்டேன், எனக்கு வேறு வழியே கிடையாதா? என்னுடைய சாவு விமோசனத்திற்கு வழியே கிடையாது என்று கேட்க, அப்பொழுதுதான் நாரதன் உரைத்தார். என்னவென்று? சந்திரா, உனக்கு கொஞ்சம் கூட மூளையே இல்லை. ஆணாக இருந்து நீ தடாகத்தில் இறங்கினால் பெண்ணாக மாறிவிட்டாய். இப்பொழுது பெண்ணாக இருக்கிறாய். பெண்ணாக இருக்க வேண்டிய நீ தடாகத்தில் இறங்கினால் ஆணாக மாறிவிடப் போகிறாய்.
சபா சபா,
சொன்ன உடனே அவனுக்கும் சாப விமோசனம் கிடைத்தது. ஹரிச்சந்திரா, இப்பொழுது புரிகிறதா?
புரிகிறது ஐயனே, புரிகிறது. ஆகட்டும், உங்களுடைய விருப்பப்படி ஆகட்டும்.
நீங்கள் என்றென்றும் நலமோடு வாழ வேண்டும், அதுதான் என்னுடைய எண்ணம்.